அறிவிப்பு கூட்டமாக நடத்தும் பொழுது என்னை வேறுபடுத்தி பார்ப்பது போல் எனக்கு இருக்கிறது. நான் உங்களில் ஒருவன், அதனால் எனக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்ன தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கிற்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது இன்று நேற்று உருவான ஒன்று அல்ல. அது தந்தை பெரியார் அவர்களின் காலத்திலே கடவுள் மறுப்பை தள்ள தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ந்து தன் வாழ்நாள் முழுவதும் பேசிய தந்தை பெரியார் அவர்கள் பாராட்டிய ஒரு கருத்து இருக்கிறது என்றால், பல பேர் இந்த இந்திய சமூகத்திலே வழி வழியாக கொண்டு வந்து புகுத்தப்பட்ட ஜாதி என்ற அந்த சமூக கட்டமைப்பை உடைப்பதற்காக, அந்த ஜாதிய கொடுமைகளை எதிர்ப்பதற்காக பல்வேறு விதங்களிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அந்த ஜாதிய கட்டமைப்பை, அந்த ஜாதிய விதிகளை, அந்த இழுக்கை இந்த சமூகத்திலிருந்து நம்மால் கடந்துவிட முடியவில்லை. ஆனால் இஸ்லாமிய மதத்திற்கு மதம் மாறி இருக்கக்கூடிய சகோதரர்களும் சகோதரிகளும் ஹிந்து மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு சென்ற போது தங்களுடைய முதுகிலே இருக்கக்கூடிய அந்த ஜாதி என்ற அடையாளத்தை தூக்கி எறிந்துவிட்டு சென்றார்கள். எந்த ஜாதியை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் தன் வாழ்நாளெல்லாம் போராடினாரோ, இன்னைக்கு தந்தை பெரியாரை பற்றி சில பேர் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விம அதை அந்த பெயரை சொல்ல கூட தகுதி இல்லாதவர்கள் விமர்சிக்கிறார்கள். நமக்கு அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் தன் வாழ்நாளெல்லாம் போராடிய தந்தை பெரியார் அவர்கள் இன்று எந்த தான் எந்த ஜாதியை சேர்ந்தவன் என்று நினைவு கூட எனக்கு கிடையாது. என் மூதாதையர்கள் எந்த ஜாதியை தன் தலைமேல் வைத்துக் கொண்டிருந்தார்கள், அவர்கள் மீது எது ஏற்றப்பட்டது என்பது கூட தெரியாமல் இன்று மனிதர்களாக, சகோதரர்களாக, தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று இஸ்லாமியர்களை பார்த்து தந்தை பெரியார் அவர்கள் பாராட்டிய அந்த ஒரு வரலாறு நமக்கு உண்டு. அதே போல பேரறிஞர் அண்ணாவோடு நம்முடைய மரியாதைக்குரிய நாமெல்லாம் போற்றக்கூடிய காயிதே மில்லத் அவர்களுடைய உறவு தொடர்பு, அது தலைவர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு யார் முதலமைச்சராக ஆக்கப்பட வேண்டும் என்ற பொழுது நம் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் தனக்கு தெரிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை பேரையும் அழைத்து இந்த நாட்டின் எதிர்காலத்திற்கு, நம்முடைய எதிர்காலத்திற்கு, தமிழ் மக்களுடைய எதிர்காலத்திற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்தால்தான் நாம் பாதுகாக்கப்படுவோம் என்று வலியுறுத்தி தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உறுதுணையாக நின்ற வரலாறை நாம் மறந்துவிட முடியாது. தலைவர் கலைஞர் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முதல் முதலாக சந்தித்தது கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் திருவாரூருக்கு வந்த பொழுது தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய அந்த கருணாநிதி என்பவர் யார் என்று அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னது அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இஸ்லாமிய மாநாட்டிற்கு வந்திருந்த போதுதான் தலைவர் கலைஞர் அவர்களை முதல் முதலாக சந்திக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் பலமுறை வேடிக்கையாக சொல்லுவார்கள், அந்த மாநாட்டிலே என்னை பார்த்த அண்ணா அவர்கள், ஒரு பெரிய மனுஷனா இருப்பேன்னு பார்த்தா நீ சின்ன பிள்ளையா இருக்கியே, இவ்வளவு சின்ன பையனா இருக்கியே, அதனால போய் படி, நல்லா படி அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பினார்கள். ஆனால் அண்ணா சொல்லி நான் கேட்காத ஒன்றே ஒன்று, அது படிக்காம இருந்ததுதான். அது பள்ளிக்கூடத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் படிக்கவில்லையே தவிர வாழ்நாள் முழுவதும் அந்த பேரறிஞர் அண்ணா சொன்னதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய உயிர் மூச்சு இருக்கக்கூடிய நாள் வரை தொடர்ந்து படித்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி நமக்கான அந்த தொடர்பு, நமக்கான அந்த உறவு தேர்தல்களை எல்லாம் கடந்து தலைவர் கலைஞர் அவர்கள் மரியாதைக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் மருத்துவமனையிலே தன் இறுதி படுக்கையிலே இருந்த அந்த காலகட்டத்திலே அவரை சந்திக்க சென்ற பொழுது தலைவர் கலைஞரின் கையை பிடித்து கொண்டு, என்னுடைய சகோதரர்களை, என்னுடைய மக்களை நான் உங்கள் கைகளிலே ஒப்படைத்து விட்டு போகிறேன், அவர்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று உங்களையெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்களின் கைகளைத்தான் நம்பி ஒப்படைத்தார்கள். அந்த நம்பிக்கைக்கு தன் வாழ்நாளெல்லாம் தலைவர் கலைஞராக இருக்கட்டும், இன்று நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியாக இருக்கட்டும், தொடர்ந்து அந்த நம்பிக்கைக்குரியவர்களாக உங்களோடு நின்று உங்கள் சகோதரர்களாக உங்களுக்கு ஆன ஒரு அரணாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்று வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது, தொடர்ந்து செயல்படும் என்பது உங்களுக்கு நான் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை.
தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த அளவிற்கு இஸ்லாமிய சகோதரர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் கேட்டதையெல்லாம் நீங்கள் கேட்பதற்கு முன்னாலும் செய்து கொடுக்கக்கூடிய தலைவராக அவர்கள் இருந்திருக்கிறார்கள்.